Hello doctor YouTube channel அனைவருக்கும் வணக்கம். மைசெல்ஃப் டாக்டர் எம்ஜி ரஜினிகாந்த், காது மூக்கு தொண்டை நிபுணர், டாக்டர் ரஜினிஸ் ஹர்ஷினி மருத்துவமனை, மதுரை. காது மூக்கு தொண்டை மற்றும் கழுத்து cancer அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து இது வந்து காமனாக பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து மூக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம் வந்து. ஸோ மூக்கில் cancer வரலாம், இன்வெர்டட் பேப்பிலமா ஒரு விதமான cancer வரலாம், ஸ்காமஸ் செல் விதமான ஒரு cancer வரலாம். ஸோ இந்த மாதிரி cancer வர்றதுக்கு மெயினாக காரணம் வந்து நம்முடைய working environment, wood industries, leather இண்டஸ்ட்ரீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு இது மாதிரி அந்த சைனஸ்லேயோ cancer வாய்ப்புகள் உண்டு. பட் இந்த கேன்சருக்கு வந்து சைனஸ் cancer வந்து மேக்ஸிலான ஒரு உறுப்பு இடத்துல வரலாம் வந்து. ஸோ இது வந்து நம்ம ஒரு முறையாக கண்டுபிடிச்சோமா அப்படின்னா வந்து நம்ம முழுமையாக குணப்படுத்த முடியும். சம்டைம் இதில் என்ன பிரச்சனைனா, நோஸ்க்கு மேலே போனோம்னா கண், கண்ணுக்கு பக்கத்தில் போனால் மூளை. ஸோ இந்த cancer வந்து மூளைக்கோ கண்ணுக்கோ பரவிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப டேஞ்சரஸ் டைப் வந்து. ஈவன் மூளைக்கு போகிறக்கு முன்னாடியே நம்ம அறுவை சிகிச்சை கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடியே நம்ம ட்ரீட் பண்ணோம்னா முழுமையாக குணப்படுத்த முடியும். ஸோ நோஸில் இருக்கிற காமனாக வந்து ஸ்காமஸ் செல் கார்சினோமா. ஸோ மேக்ஸிலெக்டமி இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எண்டோஸ்கோப் முறையில் லேசர் முறையும் ஆப்ரேஷன் பண்ண முடியுது வந்து. ஸோ அதுக்கு ரேடியேஷன், கீமோதெரப்பி மூலமாக முழுமையாக குணப்படுத்த முடியும். அந்த நோஸ் இருக்கக்கூடிய காமனாக இருக்கக்கூடியது வந்து. காதில் பார்த்தீங்கன்னா வந்து காது cancer ரொம்ப ரொம்ப ரேர் தான், பொது கிடையாது, காமன் கிடையாது. பட் ஈவன் இரத்த குழாய் சம்மந்தப்பட்ட cancer, குளோமஸ் டிம்பானிக்னு ஒரு cancer வரலாம். சம்டைம்ஸ் ஸ்காமஸ் செல் கார்சினோமான ஒரு கட்டி வரலாம். ஸோ இதை மாதிரி cancer வந்து ரொம்ப பொதுவாக கிடையாது. பட் நம்ம வந்து ரொம்ப காதில் சீல் வடியுது, காது வலிக்குது, கட்டி இருந்தால் அதுக்கு முறையாக scan, CT scan, MRI scan பார்த்து அதுக்கு பயாப்சின்ற ஒரு டெஸ்ட் இருக்குது. அதுதான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட் வந்து. அதை கட்டிய எண்டோஸ்கோப் மூலமாகவோ மைக்ரோஸ்கோப் மூலமாகவோ அந்த கட்டி கொஞ்சம் பீஸ் எடுத்து அது cancer கண்டுபிடிக்கணும். அதில் பலவிதமான cancer இருக்குது. ஸோ ஒவ்வொரு விதமான கேன்சருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி அறுவை சிகிச்சையாக இல்லை ரேடியேஷனாக கீமோவாக நம்ம ட்ரீட் பண்ணோமா குணப்படுத்த முடியும். தொண்டையில் தான் ரொம்ப நமக்கு வந்து இது நோஸ் இயரோட தொண்டையில், ஏன்னா வந்து நிறைய பேர் ஸ்மோக் பண்ணுவாங்க, வெத்தலை போடுறாங்க, வெத்தலையில் சுண்ணாம்பு கலந்து போடுவாங்க, பான் பராக் போடுறாங்க, ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, ஆல்கஹால் யூஸ் பண்ணுறாங்க. இதனால் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து cancer வருது. எங்கே cancer? தொண்டையில், throat இல் காமனாக cancer. வாயில் வரலாம், லிப்பில் வரலாம், நாக்கில் வரலாம், ஓரல் கேவிட்டில் வரலாம், ஓரோஃபரிங்ஸ் உள்ளே வரலாம், குரல் வளத்தில் வரலாம், லங்ஸ்லேயும் பரவலாம். ஸோ இந்த மாதிரி cancer தான் ரொம்ப ரொம்ப காமன் இதில் வந்து. ஸோ இந்த கேன்சருக்கு வந்து மெயின் காரணம் ஸ்மோக்கிங் தான். ப்ளஸ் வந்து வெத்தலை புகையில போடுறதா மெயின் காரணம். ஸோ யாராவது ஸ்மோக் பண்ணுற மக்கள் இருந்தாலும் சரி, வெத்தலை போடுற பழக்கம் இருந்தால், வெத்தலையில் சுண்ணாம்பு கலந்து பான் பராக் போடுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு புண்ணு வருதுன்னு பாருங்கள். புண்ணு வந்து வலிக்காது, ஆரம்பத்தில் வலியே இருக்காது. நீங்கள் நினைப்பீங்க என்னடா வலிச்சாதான் டாக்டர்கிட்ட போகணுன்னு இருப்பீங்க. ஸோ யூஸ்வலாக இது இந்த cancer புண்ணு ஆரம்ப காலகட்டத்தில் வலியே இருக்காது. எப்போ வலி வரும்னா அந்த புண்ணு ரொம்ப பெருசாகி அது போய் நரம்பையோ எலும்பையோ அரிக்கும் பொழுது தான் நம்ம அந்த மாதிரி வலி வரும். நீங்கள் அப்போ தான் வந்து லேட்டாக தான் போய் டாக்டர்கிட்ட போய் சேருவீங்க. ஸோ வந்து தொண்டை வாயிலேயோ தொண்டையிலேயோ ஏதாவது புண் இருந்து வலி இல்லாமல் இருந்தால் அது வந்து உடனடியாக டாக்டர் அணுக வேண்டும், காது மூக்கு அணுக வேண்டும். நாக்குலேயும் சரி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாக்கில் இருக்கிற cancer னால் வந்து நம்ம எவ்வளோ சீக்கிரம் அந்த நீங்கள் ஸ்டேஜ் இருக்குது, அந்த ஸ்டேஜில் 1 2 3 4 நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் டாக்டர்கிட்ட போகிறீங்க அவ்வளோக்குள்ள உங்களை காப்பாற்ற முடியும். நீங்கள் ரொம்ப லேட்டாக போனீங்கன்னா வந்து நம்ம வைத்தியம் பண்ணுவோம், ஆப்ரேஷன் பண்ணுவோம், ரேடியேஷன் எல்லாமே பண்ணுவோம். பட் வந்து நம்மளை முழுமையாக நம்ம வந்து உங்களை வந்து அதில் காப்பாற்ற முடியாது. ஸோ நம்ம வந்து எப்போ வந்து போகணும்னு தெரிஞ்சுக்கணும் வந்து. ஸோ ஏதாவது தொண்டையில் பிரச்சனை இருக்குது, புண்ணு இருக்குது, வலிக்குது கழுத்தில், அது வந்து சம்டைம் அந்த புண்ணு ரொம்ப பெருசாக கழுத்தில் பரவலாம், கட்டி வரலாம். அந்த கட்டி வந்து நீங்கள் வந்து வலியே இல்லைன்னா சின்ன கட்டியாக வலிக்கவே இல்லை அப்படி அசால்ட்டாக இருப்பீங்க. அந்த கட்டி வளர்ந்துக்கிட்டே இருக்கும், பெருசாயிரும். அப்புறம் தான் நீங்கள் அணுகுறீங்க நிறைய பேர் வந்து. ஸோ லிம்ஃப் நோடு கட்டி இருந்தாலும் இதை வந்து உடனடியாக அணுக வேண்டும். ஸோ வந்து ஓரல் கேவிட்டி, லேரிங்ஸு, இது மாதிரி ஒரு cancer ரொம்ப ரொம்ப காமன் வந்து. ஸோ இந்த கேன்சருக்கு இப்போதைக்கு ஒரு ent டாக்டர்கிட்ட போனால் ரொம்ப சிம்பிள். எண்டோஸ்கோப்பியில் வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ், ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே அவங்க வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி புண்ணு இருக்குது, இது cancer கட்டின்னு சொல்ல முடியும். பட் வந்து ஃபர்தராக நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும், ஒரு ஸ்கேன் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும், வந்து எண்டோஸ்கோப் பண்ணி பயாப்சி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். எல்லோரும் யோசிப்பீங்க, சார் ஒரு நாள் போயிட்டு வரோம், நாங்கள் ஒரு மாத்திரை சாப்பிட்றோம், இதுக்கு வேறு வைத்தியம் இருக்கா அப்படின்னு போயிட்டிங்கன்னா வந்து அது பெருசாகிட்டே தான் இருக்கும் வந்து. ஸோ முறையாக அந்த ஸ்கேன் பண்ணி பயாப்சி பண்ண பிறகு அதுக்கான ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் இருப்போம். காது மூக்கு தொற்று டாக்டர் இருக்காங்க, ரேடியேஷன் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, கீமோ மெடிக்கல் ஆன்காலஜிஸ்ட் இருக்காங்க. அவங்களுடைய டிஸ்கஷன் பண்ண பிறகு இது வந்து அறுவை சிகிச்சையா இல்லை ரேடியேஷன் மட்டும் பண்ண முடியுமா? சம்டைம் ஒரு ஸ்டேஜ் ஆன பிறகு இது மூணு ஆயுதங்களும் தேவைப்படலாம். ஆப்ரேஷன் தேவைப்படலாம், ரேடியேஷன் தேவைப்படலாம், கீமோ இன்ஜெக்ஷன் தேவைப்படலாம். இது மூணையும் சேர்த்து ஒரு கொடுத்தா மட்டும்தான் முழுமையாக குணப்படுத்த முடியும். ஸோ cancer வந்த பிறகு நீ நிறைய பேர் வந்து முறையான வைத்தியம் இதுதான். ஸோ இதை வைத்தியம் பண்ணால் 100% இந்த மற்ற வியாதிக்கு நம்ம வந்து அல்டர்னேட் மெடிசன் இருக்குது. பட் கேன்சருக்கு வந்து இதுதான் மெயின் ட்ரீட்மெண்ட். இது நம்ம பண்ணோம்னா உங்களை காப்பாற்ற முடியும். இதை லேட் பண்ண அது ஒன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து இப்போதைக்கு என்ன ஃபீல் பண்ணுறாங்க, வேறு விதமான வைத்தியம் இருக்கான்னு அலையிறாங்க. பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜ் வந்து நம்ம வந்து கேன்சருக்கு வந்து க்யூரபிள்னா முழுமையாக குணப்படுத்த முடியுமா? ஒரு கட்டியை முழுசாக கட்டி ஒரு cancer இல்லாமல் மனுஷனை நம்ம கொடுக்க முடியுமா? இதுதான் க்யூர். க்யூர் பண்ணுறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணணும். க்யூர் சம்டைம்ஸ் வந்து வியாதிகள் ரொம்ப முத்திருச்சு, ஸோ நான் நாக்கிலிருந்து கழுத்துக்கு பரவிடுச்சு, கழுத்துலேருந்து லங்ஸ்க்கு பரவிடுச்சு, மூளைக்கு பரவிடுச்சுன்னா நம்ம வந்து முழுமையாக குணப்படுத்த முடியாது, க்யூர் பண்ண முடியாது. பட் வந்து நம்ம வந்து பேலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா என்ன வந்து, ஸோ நம்ம அந்த கட்டியை இன்னும் பெருசாக வளராமல் பண்ண முடியும், இன்னும் பெருசாக அது வந்து வியாதி பெருசாக பிரச்சனைகள் வராமல் பண்ண முடியும். பட் வந்து முழுமையாக குணப்படுத்த முடியாது. அதன் மூலமாக உங்களுடைய லைஃப் டேர்ம் நிறையா கொண்டு போக முடியும். ஸோ நம்ம உங்களை வந்து வந்து கேன்சர்லேருந்து குணப்படுத்த முடியாமல் இருந்தாலும் உங்களுடைய லைஃப் டேர்ம் நிறையா இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ அதுதான் பேலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட். நம்முடைய வலி இல்லாமல், வேதனைகள் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல். ஸோ நம்மளாக பார்த்தீங்கன்னா தொண்டையில் சாப்பிடணும், மூச்சு விடணும், செகண்ட் வந்து சாப்பிடணும், பேசணும், மூணு வேலைகள் இருக்குது. ஸோ குரல் வளத்தில் cancer வந்துச்சுன்னா பேஷண்ட்டுக்கு அவங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வாய்ஸ் மாதிரி வந்துடுறாங்க, டக்குன்னு வைத்தியம் பண்ணிடுறோம். பட் இதே வந்து வேறு வாயிலையோ தொண்டையில் இருக்கிறப்போ கொஞ்சம் லேட்டாக வரும் பொழுது அவருடைய கேன்சருடைய ட்ரீட்மெண்ட் மாறுது. வந்து கழுத்தில் பார்த்திங்கன்னா வந்து நெறிக்கட்டிகள் வரும். அது யூஸ்ஃபுல்லாக தொண்டையில் இருக்கிற cancer தான் கழுத்தில் பரவும். அடுத்து காமனாக வரக்கூடிய cancer வந்து தைராய்டு cancer. தைராய்டு cancer வந்து ஃபஸ்ட்டு கழுத்தில் தைராய்டு வீக்கமாக இருக்கும். சம்டைம் உங்களுக்கு வந்து அது வந்து பெருசாகிட்டே இருக்கும். ப்ளஸ் வந்து அதில் பார்த்தீங்கன்னா முழுக்கிற தன்மை கஷ்டமாக இருக்கலாம், பேசுகிற தன்மை மாறலாம், சம்டைம்ஸ் வந்து மூச்சுத்திணறல் வரலாம். ஸோ இதுனா வந்து இந்த கேன்சருடைய நெக் cancer, கழுத்தில் இருக்கக்கூடிய தைராய்டு cancer. இந்த தைராய்டு கேன்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சிம்பிள் சொல்யூஷன் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்லேயே இப்போதைக்கு அதை வந்து கட்டி எவ்வளோ பெருசுன்னு பார்க்க முடியுது. ஒரு எஃப்என்ஏசின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, ஃபைன் நீடில் ஆஸ்பிரேஷன் சைட்டாலஜி. சின்ன ஊசி குத்தி அதை வந்து நம்ம வந்து ஒரு டிஷ்யூ எடுத்து அதை லேப் கண்டுபிடிச்சோம்னா அது cancer இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிச்சோம்னா அதை முறையான வைத்தியம், தைராய்டு அறுவை சிகிச்சை, தைராய்டெக்டமி அப்படின்னு பண்ணோம்னா, ப்ளஸ் அயோடின் தெரப்பி ஒரு சப்ளிமெண்ட் பண்ணோம்னா முழுமையாக குணப்படுத்த முடியும். பட் இது வந்து தைராய்டு cancer இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து ஒரு ரொம்ப எளிமையான ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. பட் நம்ம எல்லாமே வந்து நம்ம எவ்வளோவுக்கு சீக்கிரம் டாக்டர்கிட்ட அணுகிறோம், எவ்வளோ சீக்கிரம் அதை கண்டுபிடிக்கிறோம், எவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ வைத்தியம் பண்ணுற முறைகளை தான் நம்ம வந்து ரிசல்ட் கொடுக்க முடியும். அதனால் வந்து கழுத்தில் வீக்கம் இருந்தால், தொண்டையில் புண்ணு இருந்தால், அது வந்து வலி இல்லாமல் இருந்தால் அது உடனடியாக டாக்டர் அணுகணும். வலிச்சாதான் நம்ம டாக்டரை போகணும்னு கிடையாது. ஸோ வலிச்சா அது வந்து சாதாரண ஒரு வியாதின்னு அர்த்தம். வலி இல்லாமல் ஒரு புண்ணு இருக்குது, ஒரு வலி இல்லாமல் ஒரு கட்டி இருக்குது அப்படின்னாலே வந்து ஒரு டேஞ்சரஸ் டைப். அதனால வந்து இதுனா வந்து கேன்சருக்கான ஒரு அறிகுறிகள். பர்டிகுலராக வந்து ஒரு 40 வயசு ஆயிடுச்சு, நீங்கள் ஸ்மோக்கராக இருக்கீங்க, பான் பராக் போடுறீங்க, ஒரு நாக்கில் புண்ணு இருக்குது, தொண்டையில் புண்ணு இருக்குது, கழுத்தில் கட்டி இருந்தால் ஸோ முறையாக டாக்டர் அணுகி அதுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா குணப்படுத்த முடியும். இதுதான் சிம்பிள் அட்வைஸ் ஃபார் கேன்சர்ஸ்.